Welcome to our channel Estate Karanga Samayal. இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை பொரியல் தான் பார்க்க போகிறோம். நான் அதுக்கு ஒரு தண்டு முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சி கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை கழுவி க்ளீன் பண்ணி இப்போ நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துருக்கேன். இது நல்லா வேகட்டும். இதுக்குள்ளே நம்ம கீரை பொரியலுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வெள்ளைப்பூடு, தேங்காய், பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு ஒரு பதினஞ்சு எண்ணம், சின்ன ஜீரகம், மஞ்சள் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மையாக அரைச்சி எடுக்க வேண்டாம். ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மணமே அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி இருந்தாலே போதும். பருப்பு வெந்துருச்சு. பருப்பு இந்த அளவுக்கு வெந்தாலே போதும். இப்போ நம்ம பருப்பில் இருக்கிற தண்ணியை இருத்து எடுக்க போகிறோம். அதை வேஸ்ட் பண்ண மாட்டோம். இன்றைக்கி நம்ம பருப்பு ரசம் தான் வைக்க போகிறோம். அதனால் இந்த தண்ணியை நம்ம ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா பருப்பு இந்த அளவுக்காக மட்டும் மசிஞ்சால் போதும். இல்லைன்னா ரொம்ப குழஞ்சிரும். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆகட்டும். அதில் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் இதில் அஞ்சாறு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸ் சின்னதாக வெட்டி வச்சுருந்த பெரிய வெங்காயம் ஒரு நல்ல மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்து இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பெரிய வெங்காயத்தோட கலர் ரொம்ப எல்லாம் சேஞ்ச் ஆக வேண்டாம். குக்கானா மட்டும் போதும். இதில் நம்ம இப்போது கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க முருங்கைக்கீரையை ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். முருங்கைக்கீரை ஒரு பத்து நிமிஷத்துலேயே வெந்துருங்க. அதனால நீங்கள் முருங்கைக்கீரையை ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தண்டு இல்லாமல் மேக்ஸிமம் பார்த்துக்கோங்க. நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். மூடி போட வேண்டாம். மூடி போட்டிங்கன்னா கீரையோட கலர் மாறிடும். அதனால் மூடி போடாமையே நம்ம பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ மேக்ஸிமம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கீரை நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இந்த கீரையோட நம்ம மிக்சியில் ஒரு அடி அடித்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த தேங்காய் அந்த மிக்ஸை எல்லாமே சேர்த்து சென்டரில் வச்சு கீரையை வச்சு இதை கவர் பண்ணுற மாதிரி நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இப்போ ஒரு தட்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு ஆவிலே குக் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா மணம் வருது. இப்போ நல்லா கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இல்லாட்டி அடியில் பிடிச்சிரும். திரும்பியும் நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். திரும்பியும் ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அடியில் பிடிக்கக்கூடாது. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பை இதோட சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்துட்டு நம்ம ரொம்ப நேரம் இதை குக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆல்ரெடி கீரையும் குக் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்து அரைச்ச தேங்காவும் நல்லா ஸ்மெல்லெல்லாம் போயிடுச்சு. அதனால் லைட்டாக ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டிட்டு நீங்கள் இறக்கிடலாம்.
இந்த மாதிரி நீங்கள் கீரை பொரியல் செஞ்சு கொடுங்கங்க. வேண்டான்னு சொல்கிற அளவு சொல்கிறவங்க கூட இதை வேண்டாம் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். இது வரைக்கும் யாருமே இப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க. நம்ம நம்ம பிள்ளைங்களுக்கு ஆரோக்கியமான முறையில் செஞ்சு கொடுப்போம். இந்த பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.